அதாவது பள்ளி கல்லூரியில் படிக்கும் நூல்கள் விஞ்ஞானபூர்வமான பகுதிகளை உடையவைகளாக இருக்கலாம். அதே போன்று வெளியிலும் கூட சமூகத்தில் பலர் விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சிகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள், நூல்களை எழுதி கொண்டு இருக்கிறார்கள். பிறகு ஏன் நாம் சில நூல்களை சாஸ்திரங்கள் என்று சொல்கிறோம், மற்ற எல்லா நூல்களையும் நாம் அப்படி சொல்வது இல்லை சாஸ்திரங்கள் என்று? இது ஒரு வருத்தமாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு சாதாரண கேள்வியாகவும் இருக்கலாம். வருத்தம் என்ற நிலை இருந்தால் முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலும் எத்தனையோ மகான்கள் தலை சிறந்த நூல்களை எழுதியுள்ளார்கள். அவைகள் இன்றும் பாராட்டப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனாலும் அவைகள் சாஸ்திரங்கள் என்று கணக்கில் வைக்கப்படவில்லை. அதனால் உலகில் உள்ள எல்லா நூல்களையும் நாம் ஏன் சாஸ்திரங்கள் என்று கூப்பிடவில்லை என்று வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியென்றால் மற்ற நூல்கள் எல்லாம் மட்டமானவைகள் என்றும் பொருள் இல்லை. எப்பொழுது ஒரு நூல் சாஸ்திரம் என்ற கணக்கில் வருகிறது என்பதை பார்ப்போம். அதாவது இந்த படைப்பானது மூன்று அடுக்குகளை உடைய படைப்பாக இருக்கிறது. பரு அடுக்கு, அரு அடுக்கு, கரு அடுக்கு என்று. அதாவது ஸ்தூல சூக்ஷ்ம பாவ அடுக்குகள் என்று. அதனால் இந்த படைப்பில் உள்ள உயிரினங்களும் அனைத்தும் இந்த மூன்று அடுக்குகளையும் உடையவைகள். இதில் முதலாவதான பரு அல்லது ஸ்தூலம் என்பது மட்டுமே கண்ணுக்கு தெரியக்கூடியவைகள் அல்லது ஐந்து புலன்களுக்கு அறிபடக்கூடியவைகள். மற்ற இரண்டு அடுக்கும் கண்ணுக்கு புலனாகாதவைகள். அவைகளைத்தான் நாம் உள்ளம் என்றும் உயிர் என்றும் கூட சொல்கிறோம். ஆக இந்த மூன்றையும் தான் நாம் உடல், உள்ளம், உயிர் என்றும் கூட சொல்கிறோம். இந்த மூன்று அடுக்கும் மனிதர்களுக்கு மட்டும் இருக்கிறது என்று சிலர் நினைக்கிறார்கள். எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கின்றன என்று வெகு சிலர் நினைக்கிறார்கள். இந்த உலகத்திற்கே இருக்கிறது என்பதை மிக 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 சிலர்தான் பார்க்கிறார்கள். அவர்கள்தான் இந்த மூன்றுக்கு உள்ளும் தொடர்பு இருப்பதையும் பார்க்கிறார்கள். இந்த மூன்றும் ஒன்றை ஒன்று எப்படி சார்ந்து இருக்கின்றன, எப்படி இயக்குகின்றன, இயங்குகின்றன என்பதையும் தெரிந்து வைத்துள்ளார்கள். இப்படி இதை தெரிந்தவர்கள் ஒரு தலைப்பில் இந்த மூன்றுக்கும் விரோதம் ஏற்படாத மாதிரி ஒரு சில வழிகாட்டுதல்களை சொன்னாலோ, ஒரு சில சிரமங்களுக்கு தீர்வுகளை சொன்னாலோ, அவைகள் இந்த மூன்றுக்கும் விரோதம் இல்லாமல் இருப்பதால் தலை சிறந்த வழிகாட்டுதல்கள் என்று உணரப்பட்டன, புரிந்து கொள்ளப்பட்டன, கருதப்பட்டன, பேசப்பட்டன. மற்ற வழிகாட்டுதல்களும் சில நேரங்களில் சில நன்மைகளை செய்யும். ஒரு தளத்தில் நன்மையை செய்தால் மற்ற இரண்டு தளங்களில் எங்காவது அவைகள் தொல்லையை செய்ய முடியும்.
அதனால் அவைகள் தற்காலிக நன்மைகளை செய்பவைகள் என்றும் அல்லது பக்க விளைவுகளை உடையவைகளாக இருக்கின்றன என்றும் புரிந்து கொள்ளப்படுகின்றன. அதே சமயம் இந்த மூன்று அடுக்குகளை பற்றிய அறிவை உடையவர்கள் ஞானிகள் என்றும், ஏதாவது ஒரு அடுக்கில் விசேஷமான ஞானத்தை உடையவர்கள் விஞ்ஞானிகள் என்றும் புரிந்து கொள்ளப்படுகிறார்கள், பேசப்படுகிறார்கள். இந்த விஞ்ஞானிகள் எழுதிய புஸ்தகங்கள் அல்லது ஆராய்ச்சி நூல்கள் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் என்று கூறப்படுகின்றன. ஞானிகள் தங்களுடைய மூவடுக்கு விஞ்ஞானத்தின் துணையுடன் எழுதிய படைப்புகள் சாஸ்திரங்கள் என்ற கணக்கில் வருகின்றன. அதனால் இந்த சாஸ்திர நூல்கள் அனாவசியமாக எல்லா விஷயங்களையும் பற்றி பேசுவது இல்லை, கருத்து சொல்வது இல்லை. தன்னால் முழுவதுமாக தீர விசாரிக்கப்பட்டு மூன்று அடுக்கு விஞ்ஞானங்களின் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு அவற்றில் சரி என்று அறியப்பட்ட கருத்துக்களை மட்டுமே பேசுகின்றன. அதனால் அவைகள் மிகுந்த பாதுகாப்பை உடையவைகள். சாஸ்திரங்கள் பேசாது, பேசினால் நிச்சயமாக உறுதியானவைகளை, நன்மைகளை மட்டுமே பேசும் என்று நாம் புரிந்து கொண்டால் நமக்கு இந்த சந்தேகம் தீரும். ஓம். வாழ்க பாரதம், வாழ்க பாரதி, வாழ்க பாரத பண்பாடு.